வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்கலாம். ஜூன் 2ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கம் படி குரு பெயர்ச்சி பலன்கள் நடக்கிறது. இந்த பெயர்ச்சியில் 5 ராசிகளுக்கு வந்து நல்ல ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். என்னென்ன ராசின்னு பார்த்தீங்கன்னா வந்து மிதுனம், மீனம், மகரம், விருச்சிகம், கன்னி. இந்த 5 ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து குரு பலன் வரப்போகுது. குருவோட ஒட்டுமொத்த நல்ல சுப விஷயங்கள் வந்து இவங்க அடைய போகிறாங்க இந்த குரு பெயர்ச்சி பலன்களை. இந்த மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா குரு வந்து மிதுன ராசிலே இருக்கார் ஜென்மத்திலே. ஜூன் 2ஆம் தேதி வந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகுறாரு வந்து, ஓகேங்களா. மிதுன ராசிக்கு வந்து 2ஆம் வீட்டில் வந்து குரு வராரு. இப்போ குரு 2ஆம் வீட்டில் வர்றதுனால குடும்பம் லைஃப் நல்லாயிருக்கும், பணம் நல்லா சரளமாக வந்து போயின்னு இருக்க, பேச்சு நல்லாவும் இருக்கும். ரெண்டாம் வீட்டில் குரு இருக்கிற குரு 5ஆம் பார்வையாக 6ஆம் வீட்டை பார்க்குறார். 6ஆம் வீட்டை பார்க்கும்போது நம்மளோட நோய்கள் எல்லாமே சரியாகும். அது மாதிரி நம்ம எதிரிகள் யார் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகிடும். அப்புறம் கடன்கள் எல்லாம் தீரும். அதே மாதிரி குருவோட தன்னோட 7ஆம் பார்வையாக 8ஆம் வீட்டை பார்க்குறார். 8ஆம் வீட்டை பார்க்கறதுனால நம்ம ஆயில் நல்லா இருக்கும். நம்மளுக்கு இந்த இன்ஹெரிட்டன்ஸ் சொல்லக்கூடிய மூதாதையரோட சொத்துக்கள், ஒரு வில் சொத்து, இது மாதிரி எதிர்பார்க்காத ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் லாபங்கள், இது மாதிரி எல்லாமே நல்ல விஷயங்கள் வந்து 8ஆம் பாவத்து மூலமாக கிடைக்கும். அப்புறம் வந்து தன்னோட 9ஆம் பார்வையாக வந்து குரு 10ஆம் வீட்டை பார்க்குறாரு. மீனத்தில் இப்போ வந்து இருக்கிற சனியை வந்து குரு பார்த்து அவர் பார்வையில சுபத்துவம் பண்ணுறாரு. இந்த 10ஆம் பாவத்தை 10ஆம் வீட்டை சூரியன் குரு பார்க்கறதுனால வந்து உங்கள் தொழில் நல்லபடியாக போகும். அதோட உங்களோட ப்ரொஃபஷனல் ஒர்க் நல்லாயிருக்கும். உங்களுக்கு கர்மபுத்திரன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஓவரால் இந்த குரு தசையில் இந்த குரு பேச்சில் பார்த்தீங்கன்னா வந்து மிதுன ராசிக்கு வந்து திருமணம் ஆகும், திருமணம் ஆகும், குழந்தை பிறக்கும், குழந்தை பிறக்கும், நல்ல ஜாப்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், புது வேலை கிடைக்கும், பிஸ்னஸ் நல்லபடியாக போகும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வந்து மீனராசி. இப்போ மீனராசிக்கு குரு 5ஆம் வீட்டில் வர போகிறாரு, ஓகேங்களா. இப்போ மீனராசியில் ஜென்மத்திலேயே சனி இருக்காரு. அந்த தாக்கம் வந்து ஜூன் 2ஆம் தேதி இப்போ குறைய போகுது. அஞ்சாம் வீட்டில் இருக்கிறதுனால வந்து குழந்தை பிறந்தவங்க குழந்தை பிறக்கும், நல்ல ஒரு ஹையர் எஜுகேஷன்ஸ்க்காக வெளியூர் போய் படிக்கிற வாய்ப்புகள் உண்டு. நல்ல ஒரு விஷயத்தை டீப்பாக படிப்பாங்க. ஒரு லவ் வரத்துக்கு அங்கே வாய்ப்புகள் உண்டு. அஞ்சாம் வீட்டில் இருக்கிற குரு, அஞ்சாம் வீட்டுக்கு போகிற அஞ்சாம் வீட்டில் இருக்கிற குரு அஞ்சாம் பார்வையாக 9ஆம் வீட்டை பார்க்குறாரு. 9ஆம் வீட்டை பார்த்தாவே நிறைய உங்களுக்கு லக் கிடைக்க போகுது. ஒரு அதிர்ஷ்டம், அப்பா மூலியமாக அதிர்ஷ்டம் கிடைப்பது, அப்பாவுக்கு ஜாதகருக்கு நல்ல ஒரு உறவு இருக்கும். அதிகமான ட்ராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகளோட லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவலு, கோவில்களுக்கு போகிறது, ஒரு பிஹெச்டி படிக்கிறதுக்கான இது வாய்ப்புகள்லாம் வந்து நல்ல ஒரு ஆன்மீக குருக்களோட ஆசீர்வாதத்துக்கு அங்கே வாய்ப்புகள் உண்டு. 7ஆம் பார்வையாக 11ஆம் வீட்டை பார்க்குறார். உங்களோட ஆசை அபிலாசைகள் எல்லாத்தையும் இந்த குரு வந்து இது தீர்க்க போகிறாரு. உங்கள் தொழில் நல்ல லாபத்தை கொடுக்க போகிறாரு. நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸு கிடைப்பாங்க. முக்கியமாக கிடைக்கிற ஃப்ரெண்ட்ஸ்லாம் நம்மளோட பெரியவங்களாக இருப்பாங்க. உங்களோட சோஷியல் நெட்ஒர்க் அதிகமாக போகுது. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இது எல்லாமே அதிகமாக போகுது. ஒன்பதாம் பார்வையாக வந்து லக்னத்தையே பார்க்க போகிறாரு. உங்கள் ராசியே பார்க்க போகிறாரு. ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியே பார்க்குறாரு. பார்க்கும்போது ஜென்மத்தில் இருக்கிற சனியோட தாக்கம் கண்டிப்பாக ஜூன் 2லேருந்து குறையும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி எதுவும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மகர ராசி எடுத்துக்கலாம். மகர ராசிக்கு குரு வந்து ஏழாம் வீட்டுக்கு போகிறாரு. ஏழாம் வீடுனாவே திருமணம், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ஸு, ஸோ சமுதாயத்தை நல்ல மரியாதை கிடைக்கிறது, குழந்தை பிறந்தாலும் குழந்தை பிறக்க போகுது, நல்ல ஒரு மனைவியோட நல்ல ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கு, நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், அவங்களோட குடும்ப வாழ்க்கை நல்லாயிருக்கும், அந்யோன்யம் நல்லா இருக்கும், இல்லற வாழ்க்கை நல்லா சுகமாக இருக்கும். ஏழாம் வீட்டில் இருக்கிற ஏழாம் வீட்டுக்கு போக போகிற குருவோட அஞ்சாம் பார்வை வந்து 11ஆம் வீட்டில் இருக்கும். உங்களோட லாபம் கண்டிப்பாக அதிக லாபங்கள் இருக்கும். நிறைய பணம் வர எதிர்பார்க்கலாம். மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் நல்ல ஒரு உறவு இருக்கும். பெரியப்பா கூட, சித்தப்பா கிட்ட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும். அது இல்லாமல் நல்ல ஒரு மரியாதை எங்கே போனாலும் கிடைக்கும். தன்னோட ஏழாம் பார்வையாக பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் ராசியே பார்க்குறாரு. பார்க்கும்போது நீங்கள் நல்லா ஆக்டிவாக இருப்பீங்க. உங்களோட எண்ணங்கள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். உங்கள் ஆசை அபிலாஷ் எல்லாமே நிறைவேற்றி விட்டுருவார். நீங்கள் நல்லா செயல்படுவீங்க. ஒன்பதாம் பார்வையாக உங்கள் மூணாம் வீட்டை பார்க்குறாரு. மூணாம் வீட்டை குரு வந்து ஒன்பதாம் பார்வையாக வந்து பார்க்கும்போது என்ன ஆகும்னா வந்து உங்களோட எஃபர்ட், உங்களோட எல்லாமே சக்ஸஸ் ஆகும். உங்களோட முயற்சிகள், உங்களோட கம்யூனிகேஷன்ஸ், உங்களோட இளைய சகோதரர்களுக்கு நல்ல ஒரு உறவு இருக்கும். அது இல்லாமல் வந்து உங்களோட பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது. நிறைய ஷார்ட் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணக்கூடிய தன்மை அங்கே இருக்குது. நல்லா ஒரு ஃப்ரெண்ட்ஸோட அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் உங்கள் எஃபர்ட் விடாமுயற்சியில் ஒரு பெரிய விஷயத்தை நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி வந்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு வந்து குரு வந்து ஒன்பதாம் வீட்டுக்கு போகிறாரு ஜூன் 2ஆம் தேதியிலேருந்து. ஒன்பதாம் வீடு நல்ல ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல், அப்பாவோட நல்ல ஒரு பாண்டிங்கு, கோவில் குளங்கள், ஹையர் எஜுகேஷன் பண்ணுறது, நல்ல ஒரு குருமார்கள் ஆசீர்வாதம், கடவுளோட தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும். இந்த கோசாலாக்கு போகிறது, நல்ல பசுமாடுகளை வணங்குறது, நல்ல ஒரு உணவுகளை சாப்பிட்றது, இது மாதிரி இருக்கும். அஞ்சாம் பார்வையாக உங்களோட ராசியை பார்க்கறதுனால வந்து உங்கள் ராசி சுபத்துவமாகும், உங்களோட எண்ணங்கள் தெளிவாக இருக்கும், சிந்தனைகள் தெளிவாக இருக்கும், உங்களோட அந்த உங்களுக்கு மதிப்பு மரியாதை கௌரவம் நல்லா இருக்கும். இது வரைக்கும் கெட்டுப்போன மதிப்பு மரியாதை கௌரவம் எது இருந்தாலும் அது குருவோட பார்வையில் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால வந்து எல்லாமே வந்து மாறி உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைக்கும். ஓவம். அதோட ஏழாம் பார்வையை உங்கள் மூணாம் வீட்டை பார்க்குறாரு. மூணாம் வீட்டை பார்க்க, மூணாம் வீடு என்னென்ன மகர வீட்டை பார்க்குறாரு. அப்படி மூணாம் வீட்டை பார்க்கும்போது என்ன ஆகும்னா வந்து உங்கள் முயற்சி எஃபர்ட் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். ஓகேங்களா? உங்கள் முயற்சியிலிருந்து நல்ல ஒரு பாண்டிங் இருக்கான் உங்கள் தம்பிக்கிட்ட தங்கச்சிங்கிட்ட.
அது இல்லாமல் வந்து நீங்கள் எப்படி பார்த்தீங்கன்னா உங்களோட நீங்கள் இந்த விஷயத்தை எடுத்து செய்யணும்னு முடிவு பண்ணுறீங்கன்னா அந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சிருக்கணும். உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட நல்ல ஒரு பாண்டிங்கை கண்டிப்பாக க்ரியேட் பண்ணி விடும். உங்களுக்கு இந்த சின்ன சின்ன காது பிரச்சனை, தோல் வலி, தோல் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா சரி, முதுகு வலி, இந்த நம்ம ஷோல்டரில் எது மாதிரி பெயின் இருந்தால் கூட அந்த பெயின்லாம் சரியாயிட்டு நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி அவரோட 9ஆம் பார்வையாக வந்து 5ஆம் வீட்டை பார்க்குறார். 5ஆம் வீடு காதல் கண்டிப்பாக கைகூடும். உங்களோட நல்ல கௌரவம் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். நிறைய ஒரு ஃபெஸ்டிவல்ஸ் போய் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக குழந்தை பிறகுதும் குழந்தை பிறந்துடும். இது மாதிரி சுப விசேஷங்கள்லாம் நடக்க போகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. கன்னி ராசிக்கு வந்து குரு வந்து 11ஆம் வீட்டுக்கு வர போகிறாரு. ஓகேங்களா? 11ஆம் வீடுனா சொல்லியாச்சு. உங்கள் அனைத்து ஆசை அபிலாசைகள், எல்லா ஹோப்ஸ், என்னென்ன ஆசைப்படுறீங்களோ, நல்ல விருப்பமோ கெட்ட விருப்பமோ, இல்லை ஒரு மைனஸ் இருக்குது தொடர்புகள், இந்த தீய விருப்பம்ங்கிற ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள், தொடர்புகள்னா தீய தொடர்புகளை சொல்றதாகுது. ஒன்றுக்கும் மேற்பட்ட கணவனோ மனைவியோ 11ஆம் வீடு தான் இண்டிகேட் பண்ணுது. இந்த நல்ல விஷயம், இது மாதிரி ஒரு நெகட்டிவான விஷயம்லாம் இருக்குது, அதை பார்த்து உஷாராகணும். 11ல இருக்கிற குரு 5ஆம் பார்வையாக 3ஆம் வீட்டை பார்க்குறார். All your efforts will be getting good for your ambition. எல்லாமே நல்லபடியாக முடியும் வந்து அது எந்த ஒரு தடுமாற்றமும் அங்கே இருக்காது. முயற்சி எதுவுமே பின்வாங்க மாட்டீங்க, எல்லாமே நல்லாயிருக்கும். 7ஆம் பார்வையாக 5ஆம் வீட்டை பார்க்குறார். உங்கள் குழந்தை இல்லாத குழந்தை பிறக்க போகிற விஷயம். இப்போ விஷயம் டீப்பாக படிக்கணும், நான் ஒரு அஸ்ட்ராலஜி கற்றுக்கணும், இன்ட்யூஷன் பவர் அதிகமாக வேணும், நல்லா அனலைஸ் பண்ணணும், நல்ல ஒரு கற்பனை ஆற்றல், ஒரு நடிகர் ஆகணும், ஒரு நடிகை ஆகணும், சினி ஃபீல்டில் சக்ஸஸ் ஆகணும். அதுக்கு இந்த 5ஆம் 7ஆம் பார்வை 5ஆம் வீட்டை குரு பார்க்கறதுல வந்து கண்டிப்பாக அது நிறைவேறும். 9ஆம் பார்வை 7ஆம் வீட்டை பார்க்குறார். திருமணம் நடந்து திருமணம் நடந்துடும். லவ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே வந்து காதல் திருமணத்துக்கு பெரும்பாலும் காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இங்கு உண்டு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப ப்ரீஃபாக இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி சொல்லியிருக்கிறேன். ஃப்யூச்சரில் வந்து ஒவ்வொரு ராசிக்கு நான் ஒரு டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடலான்ங்கிறேன். 12 ராசிக்கு டீட்டெயிலாக வீடியோ போடலாங்கிறேன். இது வந்து ஒரு ப்ரீஃபாக கொடுத்ததுனால வந்து உங்களுக்கு இது வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு கன்சல்டேஷன் பார்க்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப்புக்கு என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.